வேல்ஸ் தேசம் ஒரு சின்ன அழகான தேசம், ஒரு குட்டி தேசம். இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து, அயர்லாந்து, வேல்ஸ், இந்த 4 நாடு சேர்ந்தது தான் யுனைடெட் கிங்டம், UK என்று அழைக்கப்படுவது. இதில் இந்த வேல்ஸ் தேசம் ஒரு சின்ன அழகான தேசம், மலைகளும் பள்ளத்தாக்கும் உள்ள தேசம். 2 முறை அந்த தேசத்திற்கு போக கர்த்தர் கிருபை கொடுத்தார். அங்கே போன ரொம்ப அழகா இருக்குது. கிராமங்கள் வழியா போனா எல்லா கிராமத்தில் அழகழகான தேவாலயம் இருக்கிறது. ஒரு காலத்துல வேல்ஸ் தேசத்துல ஜனங்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்கிட்டாங்க, பைபிளை மறந்துட்டாங்க, ஆண்டவரை மறந்துட்டாங்க, சர்ச்சுக்கு வருவதில்லை. அதனால தேசம் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போய்விட்டாரு. எங்கு பார்த்தாலும் மதுபான கடைகள், நடன கிளப்புகள், இதெல்லாம் பெருகிவிட்டாரு. ஜனங்க வேலை செய்யறது, சம்பாதிக்கிற கொண்டு வந்து குடிப்பது, வெறிப்பது, வேசித்தனம் பண்ணுவது, இஷ்டப்படி நடப்பது. அதனால சர்ச்சுக்கு வருவதில்லை, வேதத்தை வாசிப்பதில்லை. ஆண்டவரை விட்டு கிறிஸ்தவ தேசம் பின்வாங்கி விட்டது. சர்ச்சுக்கு போனால் வயதானவங்க ஒரு 10 பேர் உட்கார்ந்துருப்பாங்க, அவ்வளவுதான். அந்த மாதிரி தேசமே கர்த்தர் விட்டு பின்வாங்கி போன காலம். அப்போ ஒரு வாலிபன், Evan Roberts என்கிற வாலிபன், 15 வயதில் அவன் ரட்சிக்கப்படுகிறான். அவன் ஏழை குடும்பத்தை சார்ந்தவன். நிலக்கரி சுரங்கத்தில் கஷ்டப்பட்டு வேலை செய்தாதான் வீட்டில் வந்து சாப்பிட முடியும். காலையிலிருந்து மாலை வரைக்கும் நிலக்கரி சுரங்கத்தில் கடினமான வேலை. 15 வயசுல ரட்சிக்கப்பட்டான். அவனுக்குள்ள ரட்சிப்பின் சந்தோஷம் வந்தது. தன் தேசத்தை பார்க்கிறான். தேசம் கர்த்தர் விட்டு பின்வாங்கி போய்விட்டது. ஆலயங்கள் வெறிச்சோடி கிடக்கிறது. ஜனங்கள் பாவத்தில் திளைத்து கொண்டு இருக்கிறாங்க. அவனுடைய உள்ளத்தில் ஒரு பாரம், ஆண்டவருடைய பாரம் அவன் உள்ளத்தை கவ்வி பிடித்தது. ஆண்டவர் தன்னுடைய பாரத்தை அவனுக்கு கொடுக்க ஆரம்பித்தார். அதனால என் தேசம், என் மக்கள் மனம் திரும்பணுமே, தேசம் மாறணுமே ஆண்டவரே செபிக்க ஆரம்பித்தான். அவனுக்குள்ளே பாரம் அதிகமானபடியால் வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வருவான். கொஞ்ச நேரம் படுத்து அவன் ஓய்வெடுப்பான். நடுராத்திரி 12 மணிக்கு அவன் எழுந்த முழங்கால் படியிடுவான். ராத்திரி 12 மணிக்கு முழங்காலிலே நின்று ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே எழுப்புதலை அனுப்பும், என் தேசம் மறுரூபம் ஆகணுமே, என் ஜனம் மனம் திரும்பி ரட்சிக்கப்படணுமே, தேசம் பயங்கரமாய் பாவத்திலே தீட்டுப்பட்டு கிடக்கிறதே, ஆலயம் வெறிச்சோடி கிடக்கிறதே, பாரத்தோடு ஜெபிக்க ஆரம்பித்தான்.
எவ்வளவு நேரம் தெரியுமா? அதிகாலை 4 மணி வரைக்கும், ராத்திரி 12 மணியிலிருந்து 4 மணி வரைக்கும் 4 மணி நேரம் முழங்காலிலே நின்று கதறினான். ஆண்டவரே எழுப்புதலை அனுப்பும், என் தேசம் மாற வேண்டும் என்று கதறினான். 11 வருஷம் அவன் விடாமல் ஜெபம் பண்ணினான். 11 years. அவனுக்கு 26 வயசு வந்தது. அந்த 11 வருஷம் கழித்து 1904ஆம் வருஷத்தில் ஆண்டவர் சொன்னார், உன் தேசத்தில் நான் எழுப்புதலை கட்டளையிட போகிறேன் என்பதாய். 1904வது வருஷம் ஆவியானவர் ஊற்றப்பட்டார். அங்கே ஸ்வான்சி என்கிற சின்ன சிட்டி, ஒரு சின்ன பட்டணம் இருக்கிறார். அங்குதான் Evan Roberts இருந்தார். அங்க இருக்கிற மெத்தடிஸ்ட் ஆலயம், அந்த ஆலயத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில ஒரு பிரசங்கம் பண்ணும்போது ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். ஆவியானவர் ஊற்றப்பட்ட உடனே ஜனங்கள் கண்ணீரோட மனம் திரும்புறாங்க, ஒப்பு கொடுக்கிறாங்க. எழுப்புதல் அக்கினி போடப்பட்டது. அந்த பட்டணம் முழுவதிலும் பரவுகிறது. ஜனங்களுக்குள்ளே பாவ உணர்வு உண்டாகிறது. கண்ணீரோட மனம் திரும்புறாங்க. வீடுகள் இருந்த மதுபான பாட்டில கொண்டு வந்து ரோட்ல போட்டு உடைக்கிறாங்க. ஆண்டவருடைய ஆலயத்தை நோக்கி வர்றாங்க. வேத புஸ்தகத்தை திரும்ப வாங்க ஆரம்பிக்கிறாங்க. தேசம் மறுரூபமாக ஆரம்பிக்கிறாரு. Evan Roberts போன இடமெல்லாம் எழுப்புதல் அக்கினி பரவுகிறார். 1904-5 2 வருஷத்துக்குள்ள தேசமே மறுரூபமாக்கப்பட்டு விட்டது. சாராய கடைகள் எல்லாம் மூடப்பட்டு விட்டது. கிளப்புகள் எல்லாம் மூடப்பட்டு விட்டது. ஆலயம் நிரம்பி வழிய ஆரம்பித்தது. இந்த ஸ்வான்சி என்கிற பட்டணத்தை நான் பார்க்கணும், அந்த எழுப்புதல் நடந்த இடத்தை பார்க்கணும்னு சொன்னேன். என்னை அழைச்சிட்டு போனாங்க. அந்த சின்ன சிட்டில அந்த ஆலயம் இப்பவும் அப்படியே இருக்குது, மெத்தடிஸ்ட் ஆலயம். அங்க போர்டு எழுதி வச்சிருக்கிறாங்க, 1904-5 உண்டான எழுப்புதல் இந்த ஆலயத்துல நடந்தது என்பதை அங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. அழகான அந்த ஆலயத்துல தான் எழுப்புதல் ஆரம்பித்தாரு. அங்கதான் ஈவான் ராபர்ட்ஸனுடைய கல்லறையும் இருக்கிறது இப்பவும். அவர் போன பட்டணத்துல எல்லாம் எழுப்புதல் பரவி தேசம் முழுவதிலும் 2 வருஷத்துக்குள்ள மாற்றப்பட்டு விட்டாரு. ஆவியான இன்றைக்கு சாராய கடையை மூடணும் மூடணும் ஆண்டவரே ஜெபிக்கிறோம். அது நம்முடைய ஜெபம் இயக்கம். ஆனா எழுப்புதல் வந்துட்டா, ஆவியானவர் ஊற்றப்பட்டு விட்டால் மதுபான கடைக்கு ஆளே இல்லாமல் போய்விடும். இன்னைக்கு மதுபான கடையின் லாபத்தை வைத்து அரசாங்கத்தை நடத்துகிறோம்னு அரசாங்கம் சொல்லுகிறாரு. ஒரு நாள் ஒரு டாஸ்மாக் கடை நடத்துவதனால் அரசாங்கத்துக்கு நஷ்டம் உண்டாக போகிறது. அது எழுப்புதல் காலத்துல உண்டாகும். ஆவியானவர் ஊற்றப்படும் பொழுது, அந்த எழுப்புதல் வரும் பொழுது அந்த மாற்றம் உண்டாகும்.